திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த தாமலேரிமுத்தூர் எம்ஜிஆர் நகர் பகுதியைச் சேர்ந்த சண்முகம், மலர் ஆகிய இருவருக்கு திருமணமாகி ஒரு பெண் மற்றும் 2 ஆண் பிள்ளைகள் உள்ளனர். இதில் முதல் மகன் சந்தோஷ் மற்றும் இரண்டாவது மகன் சஞ்சய் ஆகியோராகும். இந்த நிலையில் முதல் மகன் சந்தோஷ் கடந்த 17ஆம் தேதியன்று இரவு அளவுக்கு அதிகமாக மது அருந்திவிட்டு வீட்டிற்கு வந்துள்ளார். பின்னர் அம்மா மற்றும் அக்காவிடம் இரவு 1 மணி அளவில் இருவரையும் அடித்து துன்புறுத்தியதாக தெரிகிறது. இதனால் இதனை தடுக்க வந்த சஞ்சய் ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்து அருகில் இருந்த கல்லை எடுத்து சந்தோஷ் தலையில் பலமாக தாக்கியுள்ளார். இதனால் பலத்த காயமடைந்த சந்தோஷ் இரத்த வெள்ளத்தில் கீழே விழுந்துள்ளார். இதனையடுத்து இவரை மீட்டு குடும்பத்தினர் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இருசக்கர வாகனத்தில் இருந்து கீழே விழுந்து தலையில் காயம் ஏற்பட்டதாக மருத்துவர்களிடம் கூறியுள்ளனர். இவரை பரிசோதித்த மருத்துவர்கள் தலையில் பலத்த காயம் அடைந்துள்ளதால் அவரை தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் சிகிச்சையில் இருந்த சந்தோஷ் கடந்த 18ஆம் தேதி மாலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மேலும் இந்த சம்பவம் குறித்து ஜோலார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அப்பகுதியை சேர்ந்த சிலர் இருசக்கர வாகனத்தில் இருந்து சந்தோஷ் கீழே விழுந்து உயிரிழக்கவில்லை, அவரது தம்பி கல்லால் தலையில் தாக்கியதன் காரணமாக உயிரிழந்தார் என்று கூறியுள்ளனர். இதன் காரணமாக சஞ்சயை அழைத்து விசாரணை மேற்கொண்டதில் தனது தாயையும் அக்காவையும் அடித்ததன் காரணமாக கல்லால் தாக்கினேன், எனவே அண்ணன் சந்தோஷ் உயிரிழந்தார் என ஒப்புக்கொண்டார். பின்னர் சஞ்சய் மீது வழக்கு பதிவு செய்து திருப்பத்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூரிலிருந்து ரிப்போர்ட்டர் வெங்கடேசன்.